நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். திருவள்ளூர் அருகே அடிதடி வழக்கில் ஜாமீனில் வெளியே வந்து காவல் நிலையத்தில் கையெழுத்திட இருசக்கர வாகனத்தில் வந்த இளைஞரை காரில் வந்த 5 பேர் கொண்ட கும்பல் வழிமடக்கி கத்தியால் வெட்டியதில் அன்பரசு வெட்டுக்காயங்களோடு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார். திருவள்ளூர் அடுத்த ராமத்தண்டலம் பகுதியைச் சேர்ந்தவர் அன்பரசு. அவரது சகோதரர் தென்னரசு, வயது 24. இவர் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் அப்பகுதியில் நடைபெற்ற அடிதடி வழக்கில் சிறைக்கு சென்றார். தற்போது அன்பரசு புல்லரம்பாக்கம் காவல் நிலையத்தில் தினமும் கையெழுத்திட நிபந்தனை ஜாமீனில் வெளியே வந்துள்ளார். வழக்கம் போல் அன்பரசு புல்லரம்பாக்கம் காவல் நிலையத்தில் கையெழுத்திட இருசக்கர வாகனத்தில் ராமத்தண்டலம் பகுதியிலிருந்து மோவூர் அருகே வந்தபோது காரில் வந்த எதிர்த்தரப்பினர்கள் பீமன் தோப்பு அஜித்குமார் உட்பட 5 பேர் கொண்ட மர்ம கும்பல் அன்பரசு மற்றும் அவரது சகோதரர் தென்னரசுவை வழிமறித்ததில் தென்னரசு அங்கிருந்து தப்பியோடிய நிலையில் அன்பரசுவை அந்த கும்பல் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பி ஓடியது. இதை பார்த்த அவ்வழியாக சென்ற பொதுமக்கள் காவல்துறையினருக்கு தகவல் அளித்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த பெண்ணாலூர்பேட்டை காவல்துறையினர் அன்பரசை மீட்டு சிகிச்சைக்காக திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்து அன்பரசு தீவிர சிகிச்சை பெற்று மேல் சிகிச்சைக்காக சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். மேலும் காவல்துறையினரின் முதல் கட்ட விசாரணையில் ராமத்தண்டலம் பகுதியில் கஞ்சா விற்பனை செய்வதை குறித்து தட்டி கேட்டதால் இந்த சம்பவம் அரங்கேறி இருப்பதாக அன்பரசுவின் உறவினர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் இது குறித்து பெண்ணாலூர்பேட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அன்பரசை வெட்டிய பீமன் தோப்பு அஜித்குமார் உட்பட 5 பேர் கொண்ட கும்பலை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர்.